ஹாய், இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஆஹ் வெளியூர்ந்து வந்து இந்த மொழி தெரியாம ஆஹ் அந்த மொழியில் படம் பண்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. அந்த அந்த சினிமாவை நம்பி ப்ரொடியூஸ் பண்ண கண்ணன் ரவி சார், ஜீவா ப்ரோ, என்னோட டீம் எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள். ரொம்ப thanks. இந்த ட்ரிபிள் டி படம் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படமா நான் வச்சிருந்தது கேரளாவில் பண்றதுக்கு. ஆஹ் அங்க அது முடியாம போயிட்டு நிறைய ஹீரோஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆகி ஷூட்டுக்கு ஒரு ஏழு நாள் முன்னாடி எல்லாம் ஸ்டாப் ஆகி மூவி. அதுக்கப்புறம் தான் நான் ஃபேலிமி பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் திரும்பி இங்கே வந்து இந்த படம் பண்ண பண் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய வெற்றியாய் வந்திருக்கு. ஸோ நான் ரொம்ப happy. Thank you, thank you so much.
Nitish, உங்களை கண்டிப்பா கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த திரைப்படத்துல பாலிடிக்ஸ் இருக்கு, பாலிடிக்ஸ் இருக்கு, ஃபேமிலி இருக்கு. பாலிடிக்ஸ்ல ஃபேமிலி இருக்கு, ஃபேமிலியில பாலிடிக்ஸ் இருக்கு, காமெடி இருக்கு. இது ரொம்ப ரிஸ்கியான ஒரு காம்போன்னு தெரிஞ்சுதான் இறங்குனீங்களா, இல்ல I'm prepared for எனிதிங்னு இறங்குனீங்களா?
அது யூஸ்வலாக அந்த கான்ஃப்ளிக்டை ரைட் பண்ணி போகும்போது வந்துட்டு இருக்கு, அவ்வளோதான்.
உங்க கான்ஃபிளிக்ட் ரொம்ப பிடிக்குமோ?
ஆ கான்ஃப்ளிக்ட் ரொம்ப பிடிக்கும்.
அந்த கான்ஃபிளிக்ட் தான் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆக இருக்கு. அந்த கான்ஃபிளிக்டுக்காக, அந்த தைரியத்துக்காகவே மிகப்பெரிய பாராட்டுக்கள். So it is amazing Jeeva sir இந்த மாதிரி ஒரு அமேசிங்கான film, twenty three years into the industry, and something very special about today, which I'll ask Jeeva sir.
Thank you.
It is very, very special. But working with Jeeva sir, how was the experience?
Nice, he's very chill and cool. ஒரு ஒரு ஒரே வைபிள் தான் இருக்கு. அ- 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 இது ஆக்சுவலி இது இந்த ஸ்டோரி சொல்லும்போது ஜீவா சார் வந்து ஓகே, இதுல இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு, but okay we can go for the shoot. அந்த டெசிஷன் இல்லையா? நான் இதுக்கு முன்னாடி இந்த ஹீரோஸ் எல்லாம் என்ன கன்ஃபியூஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் இந்த மூவி பண்ணாத மாதிரி இந்த ஸ்கிரிப்டை நான் மாத்தி வச்சேன். ஸோ அவர் எடுத்த டெசிஷன் தான், come on go for the shoot.
Wow.
So that's it. அதே மாதிரி கண்ணன் ரவி சார் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ மினிட்ஸ் அந்த ஸ்டோரி நரேட் பண்ணி இருந்தார். அந்த சா வீடு வந்த அந்த- அந்த பாயிண்ட் அந்த போட்டு வந்த போது சாரோட ஃபேஸ் சேஞ்ச். அப்போ வந்து okay we can start the shoot அந்த மாதிரி டிசிஷன் எடுத்தாச்சு. So it's a big thing.
Fantastic. Jeeva sir கிட்ட த்ரூ அவுட் the shooting நீங்க சொல்லாத ஒரு விஷயம், ஆனா இப்போ இந்த சக்சஸ் மீட்ல சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம் தான், what would you like to tell him?
One take artist bro you are. Seriously, second take இல்ல எடிட்டருக்கு எனக்கு. அப்பா ஆமா ப்ரோ, செகண்ட் டேக்கே இல்ல. ஏதாவது எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். நானும் எடிட்டரும் பார்த்துட்டு இருக்கேன் எல்லாமே. அது அது ஆக்சுவலி ஷூட் முடிஞ்ச அப்போ ஓகே தான், பட் திரும்பி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது இவர் இப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட், எல்லாமே ஒரு டேக்கில் போயிருக்கு அந்த ஆளு.
Yes. One phenomenal artist that Tamil cinema truly adores and celebrates is our Jeeva sir. Thank you so much, Nitish sir. Thank you very, very much.
ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கோம், phenomenal actor, what a performer அப்படின்னு. இந்த மேடையில வந்து நீங்க சொல்றீங்களே, ஒன் டேக் ஆர்டிஸ்ட்மா, என்ன ஆளியா அவர் அப்படின்னு. That makes us truly happy because he is truly our Jeeva sir. Thank you so much Nitish sir. Thank you for joining us on stage and congratulations on a big success.
Thank you, thank you so much. Thank you, thank you.
Sir, அடுத்த படத்தோட மட்டும் சொல்லவே இல்லையே, அடுத்தது என்ன லைன் அப், அடுத்தது என்ன படம்?
மம்முட்டி சார் கூட மலையாளத்தில் ஒரு படம் பண்ணேன்.
போறியா?
Thank you, thank you.
Congratulations sir, congratulations.
எல்லாம் துபாயில வீடு வாங்கி செட்டில் ஆவாங்க. பட் இவர் துபாயவே வாங்கி செட்டில் ஆயிருக்காரு. நான் சொல்றதெல்லாம் இங்க இருக்கவங்களுக்கு மேபி நான் ஜாஸ்தியா சொல்றேன்னு நினைக்கலாம். பட் இவரை பத்தி தெரிஞ்சவங்களுக்கும் இவரோட க்ளோஸா இருக்கவங்களுக்கும் தெரியும், அது அனைத்துமே உண்மையான அஹ், வார்த்தைகள் தான். அண்ட் உங்ககிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் இவரோட ஃபோன் நம்பர் இருக்கான்னு தெரியாது. பட் இவர் கொடுத்த ஃபோன் இருக்கும். ஏன்னா வந்து அங்க போனாலே வந்து தலைவன் பாத்தீங்கன்னா அங்க ஒருத்தர் ஒருத்தர் தான் உண்மையா ஒருத்தர் கையை தூக்குறாரு. யா சோ வந்து அப்படி எல்லார்ட்டையும் வந்து அந்த ஐபோனை கொடுத்து அந்த ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்துறதுல அவர் மாதிரி ஒருத்தரை ஆஹ், பார்க்கவே முடியாது. இந்த படம் தலைவர் தம்பி தலைமையில், உண்மையிலே தலைவர் தம்பி உங்க தலைமையில நிறைய நல்ல நல்ல தமிழ் சினிமாக்கள் நீங்க எடுக்கணும். எடுத்து இந்த மாதிரி ஆஹ், நிறைய பேருக்கு வந்து வ- வெற்றியை கொடுக்கணும். ஆஹ், நிதிஷ் ப்ரோ, நீங்க ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க. ஒரு பெரிய சக்சஸை கொடுத்து இந்த கம்பெனி இன்னும் நிறைய படம் பண்ணணும்ன்ற ஒரு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. அண்ட் ஜீவா ப்ரோ, உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோன்னா ஜீவா ப்ரோ சொல்லலாம். மிக மிக ஒரு பெரிய டேலண்ட், அது நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஏன்னா நிறைய வேரியேஷன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு அஹ், ராம்ல இருக்கட்டும், அப்படியே அங்கிருந்து பாத்தீங்கன்னா எஸ்எம்எஸ்ல வேற ஒரு வேரியேஷனு, ஈல ஒரு வேரியேஷன், அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணும் பயங்கரமா டிஃப்ரெண்டா பண்ணக்கூடிய ஒருத்தர். அஹ், உங்களோட வெற்றி அஹ், நிச்சயமா எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு நண்பனா ஒரு ஃபேனா சொல்றேன் ப்ரோ, மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. அண்ட் இந்த படத்தின் மூலமா நிதிஷ் ப்ரோ ஒண்ணு பண்ணிருக்கீங்க. என்னன்னா, அவர் எங்க போனாலும் காலேஜ் ஃபங்க்ஷன்ல இருந்து எங்க போனாலும் ஒரு டைலாக் சொல்ல சொல்லுவாங்க. அஹ் மச்சி ஒரு கோட்டர் சொல்ல அப்படின்றத சொல்லினே இருப்பாரு. இப்ப அதை மாத்தி வேற ஒரு டைலாக் சொல்ல வச்சிருக்கீங்க இந்த படத்தின் மூலமா. அது என்ன டைலாக் நான் சொல்லி நான் பஞ்சாயத்துக்கு போக விரும்பல. எப்படி மேல வரும்போது கேட்பாங்க அர்ச்சனா, அப்ப சொல்லுவாரு, அப்ப அந்த பஞ்சாயத்து வந்துரும். அந்த பிரார்த்தனா ஹீரோயின் நீங்களும் ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரு ஹீரோ கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து உங்க ஃபேன் மட்டும் சொல்லாதீங்க. உங்களை எனக்கு பிடிக்காதுன்னு கூட சொல்லிக்கலாம், ஆனா சின்ன வயசுல இருந்தே ஃபேன் அப்படின்றத சொல்லாதீங்க. இப்ப நான் கூட தான் சின்ன வயசுல இருந்தே அர்ச்சனாவோட ஃபேன்.
தெரியும் நீங்க வருவீங்க, எனக்கு தெரியும், நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்,
பட் அதை நான் சொல்றது இல்லை, ஏன்னா அது ஒரு நாகரிகம் கருதி நான் சொல்றது இல்லை.
தெரியும்.
ஸோ அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஸோ இந்த படத்தின் மூலமா நிறைய நல்ல விஷயங்களை திறந்து வச்சிருக்கீங்க Nitish bro and Kannan Ravi sir. Deepak bro அப்படிதான் ஒரு ஒரு அப்பாவை கேட்ட ஒரு அருமையான ஒரு புள்ள. நீங்க சம்பாரிச்சது காசு பணத்தை விட இந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தையும் அஹ், நிறைய இந்த மாதிரி நல்ல நண்பர்கள் தான் இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றதுதான். அஹ், இன்னும் பல படங்கள் நீங்க வெற்றி படங்களை கொடுத்து அஹ், இன்னும் அஹ், தமிழ் சினிமாவை சிறப்பா உங்களால முடிந்த வரைக்கும் நீங்களும் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much sir, love you sir.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்பதான் பேசுறாரு உட்கார்ந்து.
இல்ல இல்ல நடுவில் வந்து அஸ்ட்ராலஜர் செல்வி அவரை பார்த்தோன்னே எல்லாரும் நல்ல டைம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. கண்ணன் ரவி எனக்கு சமீபத்தில் ஒரு நல்ல தொடர்பு ஏற்பட்டு நல்ல நண்பனானார். அவர் படம் நான் நான் ஒன்றும் நடிக்கலை, ஆனால் அவரை பற்றி நான் நேர பார்த்தேன். பார்க்கும்போது நான் எத்தனையோ தயாரிப்பாளரை பார்த்துருக்கேன், நடிகர்கள் பார்த்துருக்கேன், இயக்குநர்கள்லாம் பார்த்துருக்கேன். பட் மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதனை நான் வந்து சமீபத்தில் பார்த்தது கண்ணன் ரவி. அது வந்து அவர் ஒரு கன்விக்ஷன் கரெக்டா வச்சிருக்கார். ரெண்டரை மணி நேரம் கிட்ட கதை சொல்லு, கன்வின்ஸ் ஆனா நான் பண்றேன், இல்லைன்னா இல்லை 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 சார் அப்புறம் பா- அப்புறம் பார்த்துக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டா அவருக்கு என்ன வெற்றியோ தோல்வியோ அது என்னால வரணுமே தவிர அடுத்தவர்களால் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதற்கு ஏற்ற மாதிரி தான் அவருடைய மகன் ரொம்ப தீபக். ரொம்ப பே- தீபக்கை ரொம்ப பேசி நான் கேட்கல. பட் இப்போ இப்போ கதை சொ கேட்டார், டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எனக்கு இது பெருசா இம்ப்ரெஸ் ஆகல, நான் படம் பார்த்த உடனே எனக்கு பிடிச்சதுன்னு சொன்னார். அந்த இது எனக்கு ஆர்பி சௌத்ரி சார்லாம் சாதாரணமான ஒரு தடவை வாக்கிங் போகும்போது நான் அவர் படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்கும்போது படம் எப்படி இது அப்படின்னா, நீங்க பாத்தீங்களா சார், சன்ரைஸ்லாம் நல்லா எடுத்துட்டு இருந்தாருங்க, சன்ரைஸ் விடுங்க டயலாக் பாத்தீங்களான்னார். அவர் போய் பேரில் டப்பிங் பார்த்துட்டு அந்த படத்தை நிறுத்திட்டார். அப்புறம் சரி பண்ணி அதுக்கு பிறகு அந்த படம் ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் கழிச்சு வெளில வந்தது. ஏனென்றால் இன்னைக்கு சினிமா நல்லா இருக்கணும்னா பணம் போடக்கூடிய தயாரிப்பாளர்கள் நன்றாக இருந்தால் சினிமா நல்லா இருக்குமே தவிர அந்த சினிமால நாம நல்லா இருக்கணும்ட்டு ஒர்க் பண்றவங்க நினைச்சா அது சரியா வராது. கண்ணன் ரவி மிகப்பெரிய சக்சஸ் லைஃப்ல அடைய வேண்டும். அதற்கு உண்டான உறுதுணையாக நாங்கெல்லாம் இருப்போம், நண்பர்களாக, நல்ல நண்பர்களாக இருப்போம். இந்த வெற்றிக்கு அப்பாவுக்கும் மகனுக்கும் என்னுடைய சின்ன ஆனர் உங்கள் உங்கள் சார்பாக. என்ன?
மைக் வாங்கிக்கோங்க.
சௌத்ரி சார், உங்க ப்ரொடக்ஷன்லயே பெஸ்ட் ப்ரொடக்ஷன் ஜீவா ப்ரோ தான். உண்மையிலேயே வந்து கேட்க மாட்டாரு, அதுக்குள்ள வேற ஏதோ பேசிட்டு அவர் வேற ஏன் நான் வேக வேகமா ஓடி வந்தேன்னா அது எங்கேயோ போற மூட்ல இருந்தாரு. சீக்கிரம் பேசுங்கப்பா மூட போறாங்கன்னாரு. என்ன அப்படின்னா கவுண்டர், ஃபுட் கவுண்டர். ஸோ அதுக்காக தான் சொன்னேன். ப்ரோ சொன்னது கேட்டா இல்லையா ஜீவா? சரி ஓகே, நான் அவர்கிட்ட வாட்ஸ்அப்ல ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன்.
அதை கேட்டதுனால தான் அந்த பக்கம் திரும்பல.
அதாவது ஹீரோயினை பத்தி சொன்னாங்க சின்ன வயசுல அப்படின்னு. ஹீரோயின் சொன்னது ஜீவாவோட சின்ன வயசுல. அதை வந்து அப்படி எடுத்துக்கணும். அவங்க வந்து மனசால மலையாள படம் டைரக்டர்கிட்ட நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். தமிழ் படம் நடிச்சுட்டு நான் ஃபாசில் படம் நடிக்க போகும்போது முதல் டைலாக் ஐயோ அவ்வளோதானே சார், கொஞ்சம் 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 அப்படி சொல்லி நம்ம இங்கே ஆக்ட் பண்றது அப்படி கொண்டு வந்து பூவே பூச்சுரா பண்ணும்போது ஒரு நாள்ல தெரிஞ்சு போச்சு, இதான் இவங்க இவங்க தான் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்லி. மலையாள படத்தின் மேல எனக்கு மிகப்பெரிய இது ஒன்று. சின்ன வயசுலேருந்து நான் பண்ண பல படங்கள் மலையாள படத்துடைய ரீமேக் தான். அது வந்து யதார்த்த வாழ்க்கையையும் அந்த அவங்களுடைய, நான் ஒரு கதாநாயகன் ஷூட்டிங் போகும்போது அங்க எதிர்த்தாப்புல டெல்லி படம், நியூ டெல்லி படம் ஷூட்டிங் ஸ்கிரிப்ட் வச்சிருக்கு. இது நாலு மணிக்கு எடுக்கணும், இது ஆறு மணிக்கு எடுக்கணும், ஃபுல் ஸ்கிரிப்ட். அந்த ஃபுல் ஸ்கிரிப்ட், அந்த டெடிகேஷன் தான் அந்த இண்டஸ்ட்ரியை இன்னைக்கும் அவ்வளோ பெரிய லெவல்ல கொண்டு வந்திருக்கிறது. சார் சொல்லும்போது ஒண்ணு சொன்னார், கதை தான் நாங்கள் கேட்போம், இது யாருடைய கதை, யார் நடிக்க போறாங்கன்னு நாங்கள் கேட்க மாட்டோம். அவர் டைரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட் மனசுல வச்சிருப்பார், எங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் தோணும் அப்படின்னார். அதுதான் கரெக்டான சிஸ்டம். ஆமா, அப்போ கதைக்கு உண்டான ஆர்டிஸ்ட் கரெக்டா செட் ஆகும் போது ஃபிஃப்டி பர்சன்ட் சக்சஸ் வந்துடும். அதற்கு பிறகு அதர் டெக்னாலஜிஸ்லாம் வரும்போது ஈஸியா ஜெயிச்சுவாங்க. ஸோ அந்த இதை நீங்க விட்டுறவே கூடாது. உங்களுக்கு அந்த கடவுளுடைய அருள் இருக்கு. ஏன்னா சாதாரணமா எடுத்தோன்னா ஜாக்பாட் அடிக்கிறவங்க இருக்காங்க. நீங்க வாழ்க்கையில மூணு முறை விழுந்து எழுந்தவர். ஸோ இனிமே உங்களுக்கு விழறதுங்கிறதே கிடையாது. அதை நீங்க அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்ச சீமான்லாம் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் இப்போ சீமான் இந்த பக்கம் திரும்பினா என் பக்கம் வாங்குறாங்க, அந்த பக்கம் திரும்பினா அந்த பக்கம் வாங்குறாங்க. நான் என்னைக்கும் எந்த பக்கம் வரமாட்டேன்னு தனியா உட்காந்துருக்காரு பாருங்க. அதுதான். ஆனா இப்படி இருக்கக்கூடிய சீமான் இன்னும் பத்து பத்து வருஷத்துல அப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு சீமானை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த இடத்துல நாம ஜெயிச்சா போதும்னு நினைக்காம எனக்குன்னு ஒரு இடம் வரும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். தமிழ் சொன்னீங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி இனிமே சக்சஸ் மீட் தமிழ் சினிமாவில் அடிக்கடி நடந்தால் இண்டஸ்ட்ரி மிக சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஆ, இந்த படம் தான் எல்லாரும் இப்ப யாராவது பார்த்தா கூட என்னை கண்டுபிடிச்சு பேசுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம்.
நீங்க ஹாப்பி இல்ல?
ஆ, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்க வீட்ல எல்லாரும் ஹாப்பி, பயங்கர ஜாலியா இருக்கு.
அதுதான் உங்க கேரக்டர்னால நாங்கெல்லாம் ஹாப்பி, அந்த கேரக்டர்னால படம் வெற்றி அப்படின்றதுனால கண்மணி சார் சூப்பர் ஹாப்பி. ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
வந்திருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். இங்க இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். ஆஹ் இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டக்குன்னு கூப்பிட்டோன்னே கொஞ்சம் பதட்டமாவும் இருக்குக்கா.
சரி, நீங்க வேணா போங்க, நான் திருப்பி கூப்பிடுறேன்.
அது வேண்டாம்.
ஓகே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு தருணத்துல இருக்கிறதுக்கு. இவங்க பேசுவாங்க.
இவங்க பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பெரியவங்க எல்லாருக்கும். ஸோ இது பெரிய மேடை, இதை அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி டீமுக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க, ரொம்ப ஹாப்பி. ஒரு சக்ஸஸை பார்க்கறது கூட இருந்ததுக்கு ரொம்ப நன்றி, மக்களுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கும் ரொம்ப ஹாப்பி.
இல்ல, எல்லாருக்குமே வெற்றி விழான்னா ஹாப்பி தான். ஆனா அந்த ஹாப்பியை தாண்டி ஏதாவது ஒரு ஹாப்பி, அதுவும் நீங்க சொல்லும் போது ரொம்ப ஹாப்பி ஆகுது இயக்குனர், எனக்கும் ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொன்னா அவர் யோசிக்கிறார் அடுத்தது என்ன சொல்றது அப்படின்னு.
எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த லிப்பின் அண்ணா, பிரவீன் அண்ணா, நிதிஷ் சார், விஜய் அண்ணா, எல்லா டீம் எல்லாத்துக்குமே thanks சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. நீங்க அஞ்சு பேர் சேர்ந்த மாதிரி இந்த கிரிக்கெட் மேட்ச்ல ஜெயிச்ச உடனே அப்படியே ஒரு ரவுண்டு போட்டு குதிப்பாங்கல்ல, அது மாதிரி குதிச்சிருங்க, நாங்க ஹாப்பி ஆயிடுவோம்.
ஆ ஆ எஸ் மேம்.
ஓகேவா? ஓகேவா?
உண்மையாலுமே.
இன்னும் ரொம்ப சமத்தா இருக்கேப்பா, எல்லாத்தையும் கேத்துக்கிறேன். ரெடி வாங்க, குரூப் ஹக். அப்படியே குச்சினே போங்க, ரவுண்ட் அடிக்கணும் அப்படியே. Come on guys, yeah, that's the way to do it. Thank you and congratulations again. நன்றி நன்றி. ஓகேங்களா? Okay, let's go.
அழிச்சொண்டு ஆத்தி இது ரெண்டு பேசணுமா? இது
வீடியோ பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் இருந்து பேசுங்க.
ஓகே ஓகே. இந்த ட்ரிபிள் டி மூவில ஒரு பார்ட்டா இருந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் இந்த படம் சக்சஸ் ஆயிருக்கு. இங்க எல்லாருக்கும், டீமுக்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னொன்னு என்னன்னா, இங்க கன்னியாகுமரி ஸ்லாங்க வெளியில கொண்டு வந்த நிதிசனனுக்கு thanks. அது வந்து என்னன்னா, ஒரு ஆஹ் வெளியில யாருக்கும் அவ்வளவு புரியாத மாதிரி இருந்து அதனால வந்து இந்த இதை ஸ்லாங் எடுக்க இருந்தது. அதை நிதிஷ் அண்ணன் வந்து வெளியில எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வந்து இந்த படத்துல வச்சிருந்தாரு. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவருக்கும் thanks சொல்றேன். ஆஹ் இன்னும் ஒண்ணு என்னன்னா, இது இந்த படத்துல நல்ல ஜாலியா இருந்து அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டு கல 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 கலன்னு நல்ல என்ஜாய்மெண்டா இருக்கும். ஆஹ் அப்படின்னா ஆஹ் படம் எடுத்துட்டு இருப்போம், இடையில பிரேக் விடும்போது வந்து ஃபுல்லா பாட்டு போட்டு ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும். அடுத்து வந்து பறை அடிச்சு டான்ஸ் ஆட ஆடுவோம். அப்படியெல்லாம் நல்ல ஜாலியா இருந்து இன்னொன்று நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்து. Thank you, நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்டாக வராது, மன்னிச்சிடணும். நான் ம- மலையாளத்திலே பேசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டெபியூ படമാണ് മലയാളം, ഛീ, തമിഴിലെ, സോറി, മലയാളത്തിൽ കുറച്ചായല്ലേ. ട്രിപ്പിൾ ടി ഭയങ്കര സ്പെഷ്യലാണ്. ഒന്ന്, കുറച്ച് പടങ്ങൾ നമ്മൾ മലയാളത്തിൽ ചെയ്തിട്ടുണ്ടെങ്കിൽ പോലും എനിക്ക് ഒരുപാട് ഫ്രണ്ട്സിനെ ഉണ്ടാക്കാൻ പറ്റിയ ഒരു വർക്കാണിത്. അത്രയും ഇമോഷണൽ ആയിരുന്നു എനിക്ക് ഈ വർക്ക് കഴിഞ്ഞ് വീട്ടിൽ പോകുമ്പോഴത്തേക്ക് തിരിച്ച്. ആ, ആ, നിതീഷ് നിതീഷ് എന്റെ ക്ലോസ് ഫ്രണ്ടാണ്. എന്നാലും വിളിച്ച് പടം തന്നതിൽ ഒത്തിരി സന്തോഷമുണ്ട്. അതുപോലെ തന്നെ അനുരാജ്, സഞ്ജയ് ഭായ്, വർക്ക് ചെയ്ത എല്ലാ ടെക്നീഷ്യൻസും, ബബിലു, എല്ലാവരും എല്ലാവരും ഭയങ്കര നല്ല കമ്പനിയായിരുന്നു. സോ സ്പെഷ്യൽ ആണ് triple T. Thank you so much.
Thank you and congratulations on a big big success. நன்றி நன்றி நன்றி. Thank you. Mic எடுத்துட்டு போக கூடாது, கொடுத்துட்டு போகணும்.